அதுக்கப்புறம் ஏன் நம்ம அந்த புரிதல் விடுதலைக்கு நீங்க இது பண்ணும்போது இப்போ வந்து நம்ம புரிதல்ங்கிறத வந்து நம்ம முயற்சி பண்ணி தான் நம்ம புரிஞ்சுக்க இது ட்ரை பண்றோம்.
ம் ம்
பட் ஆனா அந்த விடுதலைங்கிறது வந்து அது வந்து நிகழ்வு தானுங்க, அது வந்து ஒரு இயக்கம் தானே. விடுதலை விடுதலை வந்து நம்ம
ஆமா, அது வந்து ஏற்கனவே நேச்சுரலா இருங்கிட்டு நாம வந்து இந்த முடிவுனால அது ஏற்படுறது இல்லை. இப்ப நாம எடுக்கிற முடிவுனால அந்த அந்த லிபரேஷனுக்கு உள்ள டிஸ்டர்பன்ஸை குறைச்சிக்கிடுறோம்.
ம் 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 ம்
அது வந்து லிபரேஷன் ஏற்கனவே இருக்கு, இருக்கிறதுல நம்ம அதை தடை பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்
தடுத்து வச்சிட்டு இருக்கிற பகுதியை நம்ம ரிலீஸ் பண்ணி விட்டுறோம், அவ்வளவுதான். அதனுடைய இயக்கத்துல நம்ம குறுக்கிட்டு இருக்கோம், அந்த குறுக்கீடை நிப்பாட்டிக்கிடுறோம்.
இல்லைங்க, இல்ல அப்படி இல்லைங்க. நம்ம அந்த ஒரு பிடிப்பு நிலையில இருக்கும் போதோ இல்ல ஒரு சிக்கலான நிலையில் இருக்கும் போதோ ஒரு தெளிவில்லாத நிலையில் இருக்கும் போது அப்பயும் மனசு இயங்கத்தை செய்யுது.
ம் ம்
ஆனா வேற ஒரு மாதிரி சிக்கலான நிலையில இயங்குற மாதிரி நமக்கு தோணுது இல்லைங்களா?
ஆமா, அதான் ஏதோ ஒரு வகையில நம்ம ஏதோ ஒரு வகையில குறுக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம் அந்த நேரத்துல.
அப்ப அது வந்து
அது அந்த ஃப்ளோவில் வந்து ஏதோ ஒரு தடையை ஏற்படுத்தியிருக்கிறோம் நம்மள அறியாமலேயே.
ம் ம் ம்
இன்ப துன்ப நிகழ்ச்சி மூலமா ஒரு தடையை ஏற்படுத்தி இருக்கிறோம்.
ம் ம்
அப்போ அது உண்மையிலே அங்க ஒரு தடங்கள் ஏற்பட்டிருக்கு.
ம் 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 அதாவது எப்படின்னா, இப்ப இந்த ஒரு ஆறு ஓடுது, இந்த ஆறுக்கு ஓடு ஆறுக்கு குறுக்க ஒரு அணையை கட்டி அந்த தண்ணியை தேக்கி வைக்கிறோம்.
ஆமா,
அந்த அணை நிறைஞ்ச
வேற ஒண்ணும் இல்லை. நீங்க ஓடக்கூடிய ஆத்து தண்ணிக்கெல்லாம் நீங்க கையை விட்டுட்டீங்கன்னா கையை சுத்தி தண்ணில சுழல ஆரம்பிச்சிருதுல. அப்படி எங்கேயோ கையை நீட்டி இருக்கேன்னு அர்த்தம்.
அது வேணா, ஆனா அந்த கையை அந்த கையை மீறி ஓடிட்டு தானே இருக்கு அதுல.
இல்ல ஓடிட்டு இருக்கு, அந்த இடத்துல ஒரு சுழல ஏற்பட்டு ஓடுது பாத்தீங்களா?
ஓ, அந்த இடத்துல ஒரு தடை ஏற்பட்டு ஓடுதுன்னு சொல்றீங்க.
தடை ஏற்பட்டு ஓடுது, ஓடத்தான் செய்யுது, ஒரு தடை தடையே ஏற்பட்டு ஓடுது.
ஆ ம் அதுதான் நமக்கு வந்து ஒரு வேற இயக்கம் மாதிரி தெரியுது.
ஆமா, அது இன்னொரு இயக்கம் மாதிரி நம்ம ஒரு பேருக்கு இன்னொரு இயக்கம் மாதிரி சொல்லிடுறோம்.
ஒரு ஆ இன்னொரு இயக்கம் மாதிரி இருக்கு. ஆனா அது கொஞ்சம் நம்ம அது ஒரு துன்பங்கள் துயரங்கள் நம்ம சிக்கிக்கிட்ட மாதிரி ஒரு அனுபவங்கள் ஏற்படுது.
ம் ஆமா ஆமா
ம் பட் ஆனா அந்த விடுதலைங்கிறது வந்து ஏற்கனவே இருக்கத்தான் செய்யுது. நம்ம அந்த புரிதல் மூலமா வந்து நம்ம அதை, ஆனா பட் அது ஒரு அனுபவமா தானே தெரியுதுங்க.
ஆமா.
நீங்க சொன்ன மாதிரி நான் இப்ப இந்த விடுதலை கூட எனக்கு நான்
எது அனுபவமா தெரியுது? ஆமா, அது அது அனுபவம்னு சொன்னா அனுபவம்னுட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா அது வந்து நம்ம ஃபீல் பண்றோம்ல, ஃபீல் பண்றதுல அனுபவத்தை தானே ஃபீல் பண்ண முடியும்.
ம் இல்ல ஆமாய்யா, ஆமா. இப்போ இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து உங்களை வந்து சந்தித்தேன்.
ம்
முதல் ப்ரோக்ராம் வந்து நம்ம சேலம் ஞானம் பவன்லாம் அட்டன் பண்ணேன் ஆக்சுவலாக.
ம்
பட் அட்டன் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா எனக்குள்ள ஏதோ ஒரு மாற்றம் தெரிஞ்சது. பட் ஆனால் எனக்கு வந்து உடன்பா உங்க கருத்துல எனக்கு வந்து உடன்பாடு இல்லை, ஒரு தெளிவு இல்லை, ஒரு புரிதல் இல்லை, ஒரு தெளிவு இல்லை.
ம் ம் ம்
ஆனா எனக்கு தெரிஞ்சது ஏதோ ஒரு மாற்றம் நடக்குதுங்கிற மட்டும் தெரிஞ்சது. ஆனா இது என்ன மாற்றம், இந்த மாற்றமா அந்த மாற்றமா எனக்கு தெரியல.
ம் ம்
கூட நான் புரிஞ்சது அந்த மாற்றம் தான் வந்து இன்ன வரைக்கும் இருக்கிறதும் அதே மாற்றம் தான் இருக்கு.
ம்.
ஆனா இப்ப வந்து கொஞ்சம் அதை நான் வந்து தெளிவா வந்து ஓ இதனாலதான் நடந்ததான்னு ஒரு தெரிஞ்சு கொஞ்சம் உறுதிப்படுத்திருக்கேன்.
ம்.
அவ்வளவுதான் வித்தியாசமா தவிர நீங்க அன்னைக்கு என்ன நீங்க உங்க என்ன டெக்னிக்கை யூஸ் பண்றீங்கன்னு எனக்கு தெரியாது.
ம்.
ஆனா அப்போ ஒரு நிகழ்வு நடந்தது ஆக்சுவலா.
ம். ம். ம்.
அது ஒரு நிகழ்வா தனியா நடக்குது. அது
நிகழ்வா தான் நடக்குது.
ஆ
நடக்குதுன்னா ஏதோ ஒரு வகையில நீங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அதாவது என்னன்னா அந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் வந்து அது அதுபோல இயங்குது, ஃப்ரீயா இயங்கிட்டு இருக்குங்கிறத ஒரு வகையில எங்கேயோ ஒரு இடத்துல இதாகிறதுனால அது வந்து அதுவா இயங்குறத நீங்க எங்கேயோ ஒரு வகையில கண்டுபிடிச்சிடுறீங்க.
ம் ம்
பிறகு நீங்க எவ்வளவுதான் அதை குழப்பினாலும் கூட அந்த இதை இங்க ஒரு இடத்துல கண்டுபிடிச்சது கண்டுபிடிச்ச மாதிரி ஆயிருதுல்ல.
ம் ம் ம்
நீங்க இப்ப நீச்சல் பழகுனீங்கன்னா அதை நீங்க எவ்வளவுதான் அதுக்கு எதிராக நீங்க சிந்திச்சாலும் அந்த நீச்சல் உங்களுக்கு போகாதுல்ல.
ஆமா ஆமா. ம்
அந்த அந்த மாதிரி ஒரு வகையில உங்களுக்கு அது உங்க உங்க சிஸ்டத்துல அடாப்ட் ஆகிடுது.
ம்
அது
நீங்க அதை வந்து எப்படி சொல்றீங்கன்னா ஏன் நம்ம அந்த அனிச்சை செயல் மாதிரி சொல்றீங்களா? இப்போ ஒரு சில புதுசா ஒரு விஷயங்களை கத்துக்கிற வரைக்கும்
அனிச்சை செயல் வேற, நீங்க இப்ப நீச்சல் பழகுறது வேற பாத்தீங்களா? நீச்சல் செய்யறது அனிச்சை செயல் கிடையாதுல்ல.
ஆமா
அது உங்க சிஸ்டத்துல அடாப்ட் ஆகிடுது, சிஸ்டத்திலே அடாப்ட் ஆகிடுது.
ஆமா முதல் தடவை கத் ஆ ஆ இல்ல முதல்ல கத்துக்கும் போது வந்து
அது நீங்க உங்களை அறியாம செய்யறது, உங்களை அறியாம செய்யறது இல்ல, நீங்க கான்சியஸாவும் செய்யலாம்.
ம் ம்
இருந்தாலும் அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காமலும் அது செய்யலாம், அவ்வளவுதான். நீங்க ஒரு எங்கேயோ யார்ட்டையோ பேசிக்கிட்டோ அல்லது வேற ஏதோ சிந்திச்சுக்கிட்டு கூட நீங்க நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கலாம்.
ஓ ம் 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 ம்
அது அனிச்சை செயல் இல்ல, அதுக்கு வேற. அது நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க, அது உங்க உங்க உங்களுடைய பாடி உங்க சிஸ்டத்துல அது ஒன்னா ஆகிடுது.
ஓ அனிச்சை செயல் வேற, இது வேற.
அது
இது வந்து நம்ம ஒரு பார்ட் ஆஃப் சிஸ்டம் மாதிரி ஆயிருதுங்கிறீங்க.
ஆமா, உங்க சிஸ்டத்துல ஒன்னா அப்டேட் ஆகிடுது.
ம் ம் ஸோ அதுக்கப்புறம் அது வந்து நிரந்தரமாகவே ஆயிருது.
ஆமா ஆமா
ம் அதுக்கப்புறம் வந்து திரும்ப நம்ம என்ன குழப்படி பண்ணாலும் அது வந்து தொந்தரவு கிடையாது.
ஆமா.
நம்ம குழப்படி தான்.
ஏதோ ஒரு வகையில நீங்க கண்டுபிடிச்சுக்கிட்டீங்க, அப்புறம் அதுக்கப்புறம் ரெகனைஸ் பண்ண முடிஞ்சிருது. அந்த அதாவது அது அதுவா இயங்குறதையும் ரெகனைஸ் பண்ணிடுறீங்க. சில நேரங்கள்ல நீங்க என்ன ஒண்ணு பண்ணி அதை குழப்பிடவும் செய்றீங்க.
ம்
குழப்பும் போது அது கொஞ்சம் பாதிக்கப்படவும் செய்யுது.
ம்
அப்புறம் இருந்தாலும் சீக்கிரம் அதுல இருந்து அந்த பாதிப்புல இருந்து விடுபட்டு பழையபடி அந்த ஒரு சுயநிலையில இயங்குறதையும் நீங்க வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க.
ம் ஆ அது வந்து நீங்க சொன்ன மாதிரி எனக்கு அந்த இது இப்போ ஆனதுக்கு அப்புறம் அந்த பழைய ம மனசுல வந்து ஒரு கோபம் இருந்தா என்ன பண்ணும், ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு மாசம் வருஷக்கணக்கில் கூட போகும்.
ம். ம்.
ஆனா இந்த இது வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது மறைஞ்சிடும். சில சமயம் அந்த கோபம்னா கூட ஒரு நாலு மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தான் இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் அது மறைகிறது தான் தெரியுது. அதில் ஒன்றும் பெருசா இருக்கிற மாதிரி தெரியல.
ம்.
ஸோ அது நீங்க நம்ம என்னதான் குழப்படி ஏற்படுத்தினாலும் அந்த விடுதலைக்கு பாதிப்பு வராதுங்கிறீங்க.
ஆமா, வராது வராது.
வராது.
அந்த அந்த நேரத்துல ஒரு ஒரு ஸ்பர் ஆஃப் the moment வந்து பாதிப்பு ஏற்படும்.
ஓ
அப்புறம் அடுத்ததுல சரியா வந்துடும்.
ம் ம். கொஞ்சம் தெளிவு வரும்போது அதோட பரிமாணம் வந்து தெளிவா தெரியுது. அது தெளிவில்லாத சும்மா குழப்பத்துல இருக்கும்போது அது தெளிவா தெரியாதுன்னு தெரியாதுங்க. அப்படித்தானுங்க?
இல்ல, அது நம்ம வந்து அதுல அதுல நமக்கு குழப்பம் கிடையாது. அது நம்ம குழம்புறது வந்து வேற ஏதாவது ஒரு வேற ஏதாவது ஒரு வேலையிலேயே இதுலயே இருக்கும் பொழுது மனசு வந்து ஏதோ ஒரு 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 அனுபவத்துக்குள்ள போயிருது பாத்தீங்களா?
ம். ம்.
ஒரு அனுபவத்துக்குள்ள போகும்போது அந்த அனுபவத்தை எந்த அனுபவம் வந்தாலுமே அது அந்த அந்த ஃப்ரீ ஃப்ளோல டிஸ்டர்ப் பண்றது தானே. அது அனுபவம் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறது மாதிரி ஆயிரும்.
ம். ம்.
அது தற்காலிகமா ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிற ஒரு சூழ்நிலை வந்துரும்.
ம்.
பிறகு சீக்கிரமே அந்த ஸ்டாண்ட்ல இருந்து நீங்க விடுபட்டுருவீங்க.
ம். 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 ம்.
இப்போ லிபரேஷனுங்கிறது எல்லா ஸ்டாண்ட்ல இருந்து விடுபடுறது தான்.
சரி. ம். ம். ம்.
ஆனா நமக்கு ஸ்டாண்ட் எடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுருது இல்ல, நம்மள அறியாமலே ஏற்பட்டுருது.
ம். ம். ம்.
பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ ஏதோ ஒரு ஸ்டாண்ட் எடுத்துடுறோம். ஆனா சீக்கிரம் அதுல இருந்து விடுபட்டுருவீங்க.
ம். ம். சரிங்க, சரிங்க.
ம்.